மாண்புமிகு puratchi thalaivi amma அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அம்மா எனக்கு பிறகும் நூறாண்டு கழகம் செயல்படும் என்று சொன்னது போல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நம் puratchi thalaivi சின்னம்மா அவர்களின் தலைமையில் கழக உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று இணைந்து நம் அம்மாவின் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அமைந்திட, மக்கள் செல்வ செழிப்புடன் வாழ்ந்திட கழக உறுப்பினர் அனைவரும் ஒன்று இணைந்து ஆட்சி அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனிடம் நாகூர் ஆண்டவரிடம் வேண்டுகிறோம், பிரார்த்தனைக்கிறோம்.
jayalalitha amma பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி பிறந்த நாள். தமிழ்நாடு முழுவதும் jayalalitha பிறந்த நாளை நம்ம சிறப்பாக கொண்டாடணும். அந்த அம்மாவுடைய ஞாபகார்த்தமாக சசிகலா தலைமையில ஆட்சி மாறணும். ஆட்சி மாறும்போது jayalalithaவுடைய சிறந்த சேவைகளை பூராவும் அந்த அம்மா சொல்லி எடுத்து சொல்லி ஒரு பலமான ஒரு அமைப்பு. அதனால அந்த வருகிற இருபத்தி ஆறாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உள்ள எலெக்ஷன்ல எல்லாரும் ஒன்று சேர்ந்து jayalalitha ஞாபகார்த்தமாக ஒரு புதிய ஆட்சியை ச- சசிகலா அம்மா தலைமையில கொண்டுட்டு வரணும்.
இன்னைக்கு வந்து நம்ம அம்மாவை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அம்மா வந்து இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணியாக அவர் திகழ்ந்தார்கள். நம்முடைய குழந்தைகளுக்கு, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் ஏழை மக்களுடைய உண்மை முன்னேற்றத்திற்காகவும் அம்மா அவர்கள் வந்து ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த அம்மாவுடைய அரசாங்கம் இன்னைக்கு நம்ம அந்த நினைச்சு ஏங்கி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எதுவுமே சரியில்லை. மீண்டும் அம்மாவுடைய ஒரு அரசு வரணும்னா நம்ம அனைவரும் ஒன்றிணைஞ்சு மாண்புமிகு அம்மாவுக்கு அப்பவுமே தோளோடு தோள் நின்று அம்மாவோடு பயணித்த சின்னம்மாவுடைய தலைமையில நம்ம எல்லாருமே ஒருங்கிணைந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமைக்கணும்னு நாங்கள் அனைவரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அண்ணா அவங்கள தீவிரமாக இருப்பேன். என்ன மூணு பேரும் ஒன்று கூடி நம்ம கட்சியை அமோக வெற்றி பெற வைக்கணும். நாங்கள்லாம் கட்சி சாராவில் இருந்து ரொம்ப வாடி வறங்கி தவிச்சு போயிருக்கு, எப்படா நம்ம கட்சி முன்னிலைக்கு வரும்னு. ஏன்னா அதெல்லாம் ஒன்று கூடி எல்லாரும் சேர்ந்து அமோகம் இந்த வட்டம் நம்ம வெற்றி வரணும். நம்ம எல்லாரும் ஒன்று கூடி அம்மா தலைமை, சின்னம்மா தலைமையில் நம்ம கட்சி அமோக வெற்றி ஆகணும். அதைத்தான் மக்கள் பூரா நாங்கள் ரொம்ப ஏக்கத்தில் இருக்கோம்.